கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ரஷ்ய பேரரசாக இருந்த இவான் என்பவர் மிகப்பெரிய போர் வீரர். ரஷ்யாவை ஒரே பேரரசாக உருவாக்கியதிலே அவருடைய பங்கு முக்கியம். அவர் அந்த போரிடுவதிலும் போருக்கான திட்டங்களை வகிப்பதிலுமே அதிக நேரத்தையும் காலத்தையும் எடுத்துக்கொண்டபடியினால் தனக்கென ஒரு குடும்பத்தை அமைத்து வாழ வேண்டும் என்ற எண்ணமே அவருக்கு இராமற் போய்விட்டது. ஆனால் சில வருடங்கள் கழித்து போர் வீரர்களும் அரசாங்க அதிகாரிகளும் அவரிடத்திலே, நீங்கள் திருமணம் செய்து கொண்டு ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால்தான் எங்களுக்கு அடுத்த அரசர் யார் என்று தெரிய வரும். இந்த தேசத்தை நீங்கள் கட்டி காத்து எழுப்பினீர்கள், அதை தொடர்ந்து காத்து வருவதற்கு உங்களுக்கு வாரிசு வேண்டாமா என்று கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பித்தார்கள். அப்பொழுது அவர் திருமணம் செய்து கொள்ள தீர்மானித்தார். ஆங்காங்கே பெண் பாருங்கள் என்று சொல்லிவிட்டார். கடைசியாக கிரேக்க தேசத்து இளவரசியை அவருக்கு திருமணம் செய்யும்படிக்கு காட்டினார்கள். இவர் சாணாதிகளை அனுப்பி பேசும்போது கிரேக்க தேசத்து அந்த அரசர் தன்னுடைய மகளை கொடுப்பதற்கு சம்மதித்தார். ஆனால் ஒரு கண்டிஷன், அரசர் ஆர்த்தோடாக்ஸ் கிறிஸ்டியனாக மாற வேண்டும். அரசரும் அதுக்கு சம்மதித்து 500 போர் வீரர்கள் அடங்கிய ஒரு பெரிய குழுவோடு ஏதேன்ஸ் பட்டணத்துக்கு சென்று அங்கே ஞானஸ்நானம் பெற ஆயத்தமானார். அப்பொழுது 500 போர் வீரர்களும், ராஜா ஞானஸ்நானம் பெற்றால் பின்னாலேயே நாங்களும் ஞானஸ்நானம் பெற்று விடுகிறோம், எங்களுக்கும் அதில் நம்பிக்கை உண்டு என்று சொன்னார்கள். அப்பொழுது ஒரு தலைமை போதகர் சொன்னார், இப்போது இருக்கும் கிறிஸ்தவ சட்டங்களின்படி ஒருவர் ஞானஸ்நானம் பெற்றுவிட்டால் அதன் பிறகு அவர் போரிட முடியாதே, அது வேதாகமத்தில் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறதா இல்லையா என்பதை விட நாம நம்முடைய திருச்சபையிலே சட்டமாக வைத்திருக்கிறோம். எனவே இவர்கள் 500 பேரும் எப்படி ஞானஸ்நானம் பெறுவது, அதன் பிறகு அவர்கள் போர் செய்ய முடியாதே என்று சொன்னார். கடைசியாக அப்படி இப்படி டிஸ்கஸ் பண்ணிட்டு ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்க. இவங்க எல்லாரும் ஞானஸ்நானம் பெறுவாங்க. ஆனால் அப்படி ஞானஸ்நானம் பெறும்போது இவர்கள் வலது கையிலே வாளை உயர தூக்கி பிடித்து கொண்டு அந்த கையும் வாளும் முங்காதபடிக்கு உடம்பின் மற்ற பாகங்கள் மூழ்கும்படிக்கு ஞானஸ்நானம் எடுப்பார்கள். அப்படியானால் இவர்கள் ஞானஸ்நானம் பெற்றது போலவும் ஆகும். அதே சமயத்தில் அந்த கையும் வாளும் அது மட்டும் சண்டை போடுவதற்கு அனுமதி பெற்றதாக ஆகிவிடும் என்று சொன்னார்கள். அந்த அரேஞ்ச்மெண்டை அப்போதைய அந்த திருச்சபை ஏற்றுக்கொண்டது. எப்படியெல்லாம் கிறிஸ்தவத்தில் நம்பிக்கைகள் இருந்தன, இன்றைக்கும் எப்படியெல்லாம் இருக்கின்றன, வேதாகமத்துக்கும் அதற்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்பதையெல்லாம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நம்மிலே எத்தனை பேர் சடங்காச்சாரமாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். மூழ்கத்தான் செய்ய வேண்டும், தண்ணீர் தெளித்தும் ஞானஸ்நானம் பெறலாம், இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும். ஆனால் நாம் ஆவிக்குரியவர்களாக இருக்கும்போது வேதத்திலே சொல்லப்பட்டதற்கு இணையாக எந்த பழக்க வழக்கத்துக்கும் நாம் முக்கியத்துவம் தரக்கூடாது. அநேகருக்கு அந்த பழையவைகளை விட்டுவிட மனதே இல்லை. ஆவியானவரால் உணர்த்தப்படும் போது பழையவைகளை விட்டுவிடத்தான் செய்ய வேண்டும். 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. எனவே நன்மையானவைகளை பிடித்துக் கொள்வோம், பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.